கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே 22ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கிறோம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் இந்த இடத்திலே வாசிக்கிறோம். கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றதான கர்த்தருடைய வார்த்தை. தேவ ஜனமே, வேதத்தில் நாம் இங்கே வாசிக்கும் பொழுது ஆபிரகாமை கர்த்தர் சோதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். சோதிக்கப்பட்டதான ஆபிரகாம், அவனோடு கூட கடந்து சென்றதான மகன் ஈசாக்கு மோரியா என்கிற தேசத்திற்கு அருகாமையில் இருக்கிற மலைக்கு முன் குறிக்கப்பட்டு அவர்கள் அங்கே கொண்டு செல்லப்படுகிறார்கள். அநேக நாட்களுக்கு பின்பாக தேவன் அவனுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம், அநேக வருஷங்களுக்கு பின்பாக அவனுடைய கரங்களில் கிடைத்த ஆசீர்வாதம் இப்பொழுது இழந்து போகக்கூடிய ஒரு நிலை, இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டேன், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இவைகளை இழக்க நேரிடுகிறது என்கிற ஒரு ஐயம் ஒருவேளை உங்களுடைய உள்ளத்திற்குள்ளே இருக்கலாம். இவைகளை எல்லாம் இழந்தேன் என்கிற இருதயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படலாம். தேவ ஜனமே, அங்கே வசனம் சொல்லுகிறது, தேவன் ஆபிரகாமை சோதித்தார். தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை சோதித்து அவனை அறிகிறார். அங்கே வாசிக்கும் பொழுது அவனை பலியிடுவதற்கு ஏதுவாக அவன் கையை ஓங்குகிற நேரத்திலே, அந்த கத்தியை ஓங்குகிற நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. ஆபிரகாமே, ஆபிரகாமே, உன் பிள்ளை ஆண்டான் மேல் கையை என்ன செய்யாதே, போடாதே, போடாதே. அங்கதான் கர்த்தர் அவனோடு கூட பேசுகிறார். தேவனுடைய வார்த்தை அவனோடு கூட வருகிறது. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து கடற்கரை மணலத்தனையை போல உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆம் தெய்வ பிள்ளையே, இங்க நம்ம பார்க்கும் பொழுது இந்த மணல்கள், இதை நம்மால் எண்ண கூடுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மணலை எண்ண கூடுமானால் எண்ணு, இத்தனை திரளாக உன் சந்ததி பெருகும் என்று ஆண்டவர் சொன்னார். இத்தனை திரளாக. ஒருவேளை நேசத்திற்காக, தேவன் நிமித்தமாக பல காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் இழந்திருக்கலாம், இழக்க கொடுத்திருக்கலாம், இழப்புகளை சந்தித்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருக்குள்ளே உறுதியாய் இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, கடற்கரை மணலை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், கடற்கரை மணலை போல உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். தேவ பிள்ளையே, ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே 32வது அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு முன்பாக போய் நிற்கும் பொழுது அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு நீர் சொன்னீரே, ஆபிரகாமோடு கூட கர்த்தர் நீர் பேசினீரே, கடற்கரை மணலத்தனையாய் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை அவன் கிளைம் பண்றான். அந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவர் சமூகத்துல வந்து நிற்கிறான். அவன் அழிந்து போகாமல் இருக்க, அவன் காக்கப்பட்டு இருக்கும்படியாக வார்த்தையை பிடித்து தேவனை நோக்கி முறையிடுகிறான். அந்த ஜனமே, இன்றைக்கு இந்த இடத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், கடற்கரை மணலத்தனையாய் உன் சந்ததியை, உன் கையிருப்பை, உன்னுடைய ஆசீர்வாதங்களை நான் பெருக பண்ணுவேன். அவர் பெருக பண்ணுவார், அவர் நிறைவாக்கி நடத்துவார், ஒன்றும் உங்களுக்கு குறைவுபட்டிராது. பின் திரும்பி பார்க்கும் பொழுது ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமானால் தேவன் அவன் சந்ததியை பெருக பண்ணினார். இன்று வரையிலும் அவன் சந்ததி கர்த்தருக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கிறது. நாமும் ஆபிரகாமின் சந்ததிகளாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறோம். தேவஜனமே, கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைகளை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவரே, கடற்கரை மணலத்தனையாய் எங்கள் வாழ்க்கையை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் பிள்ளைகளை, எங்கள் கையிருப்புகளை, எங்கள் வேலையை, எங்கள் தொழிலை, தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதான ஊழியங்களை ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடற்கரை மணலத்தனையாய் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொன்னவர் ஆபிரகாமை சோதித்தறிந்து இழக்க ஒப்பு கொடுக்கிற நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தை அவனை தேடி வந்தது. வார்த்தை அவனை தொட்டது. அந்த வார்த்தை அவன் சந்ததியை பெருக பண்ணிற்று. யாக்கோபு அந்த வார்த்தையை ஆண்டவரே பிடித்து கொண்டு அவன் விண்ணப்பம் பண்ணுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் இன்று கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு எழும்புகிறோம். கர்த்தர் கிருபை செய்வீராக, எங்கள் சந்ததியை பெருக பண்ணுவீராக, உடைய பிள்ளைகளுடைய கையிருப்புகளை ஆசீர்வதிப்பீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை சோதிக்கப்படுவதற்கு ஏதுவான சூழ்நிலைகள் வந்தாலும் இழப்புகளின் நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது.
கடற்கரை மணலத்தனையாய் உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். கடற்கரை மணலத்தனையாய் உனக்குரிய ஆசீர்வாதங்களை நீ சுதந்தரிக்க நான் செய்வேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you. God bless you.